கூட்டணியை எப்படி நீங்கள் நம்ப முடியும் ஐயா ஸ்டாலின் பேசுறாரு அதுவும் எப்படி ஸ்டாலின் குரலே அழைக்கிறார் அவருடைய குரல்ல அது என்ன அந்த குரல் விட்டு வித்யா கூட்டணியை நீங்கள் எல்லாரும் என்னுடைய வேட்பாளரை வாக்களித்து அதுங்க பெரும்பாலான வித்தியாசத்துல வாக்களித்து வெற்றி பெற வச்சுங்கம்மா ஆக அந்த கையில சக்கரை சக்கர சித்தப்பா போதை பாக்கப்பா உங்களை போல தோர்தல் தெரிந்தவுடன் உங்களை கண்டுக்காம நாம ஓடிடுவோம் ஆக வித்யா கூட்டணிக்கு வாக்களித்து நீங்கள் நாசமா போகணும்னா நீங்க இப்ப வித்யா கூட்டணிக்கு வாட்ட போடுங்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கிறதுனால என்ன மாற்றம் வரும் கல்வி கொள்கையில மாற்றம் இருக்குதா மருத்துவ கொள்கையில மாற்றம் இருக்குதா இல்ல இந்த தேசிய உரிமைகள் தமிழின் தேசிய உரிமைகள் ஏதாவது நீங்க மீட்டு பெற போறீங்களா பாலாற்றின் உரிமையை பெற்றுக் கொடுத்துருவீங்களா ஐயா திருவாளர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் பாலாற்று ஆந்திரால தண்ணியை தரம் போட்டு அப்படின்னு சொல்லிடுவீங்களா காவிரி நதிநீர் உரிமையை பெற முடியுமா முல்லை பெரியார் உரிமையை பெற முடியுமா ஏழு எரிவாயு குழாய் பிடிப்பை தடுக்க முடியுமா மீட்டை ஹைட்ரோ கார்பன் எடுத்துக்கிட்டு தடுத்து நிறுத்த முடியுமா எங்களுடைய நரிமணம் பெட்ரோலை எடுக்கிறத தடுத்து நிறுத்த முடியுமா எங்களுடைய கச்சத்தீர்வு

பெரும்பான்மையா நீங்க போன போய் நாடாளுமன்றத்தில் எங்களுக்காக ஒரு வார்த்தை பேசாத நீங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும் எப்படி பேசிடுவீங்க காங்கிரஸ் ஒரு கூட்டணி வச்சு காங்கிரஸ் இருந்து உரிமைகளை மீட் பண்ணு சொல்ற இந்த திமுக உரிமைகளை பறித்த எங்களுடைய காவிரி நதிநீர் உரிமை பறிபானது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எங்களுடைய கச்சத்தீவு பறிபானது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கல்வி மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு போனது அம்மா இந்திரா காந்தி காங்கிரஸ் காலகட்டத்தில் அதே மாதிரி மருத்துவம் பொதுப்பட்டியலுக்கு போனது இந்திரா காந்தி காலகட்டத்தில் இப்படி எல்லா புத்தத்தையும் தாரை வாத்து கொடுத்தது எல்லா உரிமைகளையும் தாரை வாத்து கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி அவங்க பேரண்ட் ராகுல் காந்தி போய் நான் மீட் பண்ணு சொன்னா எப்படி நம்ப முடியும் முதல் நாள் நைட் வரைக்கும் ஒருத்தன் குறையவே தொழிலா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அடுத்த நாள் காலைல எந்திரிச்சு நான் கொலை பண்ண மாட்டேன்னு சொன்னா நாம நம்பிடுவோம் முத நாள் இரவு வரை நான் திருடிட்டே இருந்தேன் என்னுடைய தொழில் திருட்டு நான் காலையில முடிஞ்சு எழுந்த உடனே நான் நல்லவன் ஆயிட்டேன் இந்த மாதிரி திருட மாட்டேன் சொன்னா அந்த திருடனை யாராவது நம்புவோம் அப்படித்தான் இந்த திருட்டு திமுக திருடர்களை யாரும் நம்பாதீங்க இவருக்கு ஓட்டு போடுறது என்பது நீங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வாக்கியரசு போடுறது சமம் உதயநிதி ஸ்டாலின் சின்னவரு சேப்பாக்கம் சேர்க்கவரா அப்படின்னு பல பட்டங்களோட பிரிவாரில் இளம் புரட்சியாளர் அந்த இளம் புரட்சியாளர் நீட்டு பரிச்சையை நாங்க மட்டும்தான் ஒழிக்க முடியும் நீட்டு சிக்கலுக்கான தீர்வு எங்கிட்ட மட்டும்தான்

இந்தியாவை காப்பாற்ற இந்தியாவின் ஜனநாயகத்தை நிலைநாட்டிட இந்தியா கூட்டணி வாக்களிங்க கேட்கறீங்கல்ல இந்தியா முழுக்க மீட்டு வேணும் சொல்லியிருக்கணும் இல்லையா நீங்க ஏன் இங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் மருத்துவ மாணவர்கள் இருக்காங்களா இந்தியாவை மீட்க போற நீங்க இந்தியா முழுக்க மீட்டு கிடையாது சொல்லுவீங்களா காங்கிரஸ் சொல்லுமா ராகுல் காந்தி சொல்லுவாரா என்ஐஏ சட்டத்துக்கு விளக்க கோருவீங்களா என்ஐஏங்கிற ஆழ்த்துக்கு சட்டத்துக்கு எதிராக திமுக வாய்ப்பு இருந்து பேசுனா இல்ல

வரைவு போட்டது காங்கிரஸ் செயல்படுத்துறது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாஜக அதுல மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது நீ சும்மா இருந்தாலும் ஏன் சொரிஞ்சிருந்த சிஏ யாரு கேட்டா என்பயர் சட்டம் யாரு கேட்டா என்ஆர்சி சட்டம் யாரு கேட்டா இந்த இந்திய பெருநிலத்தில் வாழக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்கள்ல யார் உங்கள்கிட்ட கேட்டாங்க சட்டம் வேணும்னு இந்த சட்டத்தால் என்ன பலன் இருக்க போகுது இந்த சட்டத்தை முதல்ல வரைவு போட்டது இதே காங்கிரஸ் அதே மாதிரி பாரஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் காடுகளை அழித்து காடுகளை தனியாருக்கு கொடுக்கிற திட்டம் அந்த திட்டத்துக்கு வரைவு போட்டது இதே காங்கிரஸ் இதே போல எல்லா நாசகர திட்டத்தையும் போட்டது காங்கிரஸ் இன்னைக்கு ஓகே நான் சொன்படுத்த உள்ளவைங்கிற மாதிரி நாங்க வந்துட்டா சரி செஞ்சிருவோம் அதில் சில மாற்றங்களை செய்வோம் அப்பையும் பாருங்க சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி என்ஐஏ இந்த பாரஸ் அமெண்ட் இதெல்லாம் நீங்க நீக்கிடுவோம் காங்கிரஸ் சொல்லல அதுல சில மாற்றங்களை கொண்டு வருவோம் எப்படி மாற்றத்தை கொண்டு வருவீங்க எப்படி மாற்றத்தை நீங்கள் ஒன்றுபடுத்த முடியும் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வரும்போது

என்ன விளக்கத்தை அமித்ஷா கேள்விகள் நிர்மலா சீதாராமன் அடைக்கிறாங்க ஒரு முக அமைச்சரா முடியுது முப்பத்தொன்பது பேர் போறீங்களே எதுக்கு போறீங்க நல்ல ஏர்ல பூட்டின ஏறும மாதிரி அங்க போறது அப்படி அசந்து ஆடி நின்றுட்டு அப்படியே வந்துடுறது இதுக்கு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்க என்ன உரிமையை பெற்றுக் கொடுப்பீங்க அதை மட்டும் சொல்லுங்க ஐயா ஸ்டாலின் சொல்றாரு நாங்க நதிநீர் உரிமையை பெற்றுத் தந்துருவோம் காவிரியில் எங்களுடைய உரிமையை நாங்கள் மீட்டு வந்து பேசுறோம் ஐயா ஸ்டாலின் காவிரி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சீத்தர் ராமையா அப்படிங்கிற அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்க பண்ண காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தா குறுக்க அணையை கட்டுவோம்னு சொல்றாரு இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் பேசல அதே ஐயா ராகுல் காந்திக்கு கூப்பிட்டு ஒரு பக்கத்து மாநிலம் உங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு நீங்க ஆட்சிக்கு வந்தா மேலதாக அணைய கட்டுவது சொல்றாரு எப்படிங்க இதை சாத்தியப்படுத்த முடியும் உங்களோட எப்படி நாங்க கூட்டம் இருக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கணும்ல என்ன நம்மை நேசிக்கக்கூடிய தலைவன் இங்க இருக்கிற மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன் இங்க இருக்கிற விவசாயிகளை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் என்ன சொல்லணும் குறைந்தபட்சம் எங்களுக்கு நீரை கொடு நூத்தி பத்து டிஎம்சி தண்ணியை கூடு மேலதாக அணைய கட்டாத நீ பத்து சீட்டு இருபது சீட்டு கூட வாங்கிக்க கூட்டம்

நாங்க கேட்ட கேள்வியில இவங்க என்ன பண்ணிட்டாங்க எல்லா ஆத்துலயும் அணையை கட்டுறோம் போடல இப்ப பாலாத்துல ஒரு அணையை கட்டி இருக்கிறோம் அந்த அணை விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் இந்த அரசாங்கம் சொல்லுமா இங்க இருக்கிற வேளாண் நிலங்களுக்கு மட்டும்தான் அந்த நீரை பாய்ச்சுன்னு சொல்லுவியா சொல்ல மாட்டேன் நீ என்ன பண்ற அங்க தனியார் முதலாளிகள் கோக்கு கம்பெனி இந்த தனியை கட்டி இந்த தண்ணியை எடுத்துக்க எடுத்து நல்ல வியாபாரம் பார்த்துக்க ஏன் அரசு எடுத்து கொடுக்கல மக்களுக்கு ஏன் அந்த அணையில தண்ணியை நிறுத்தி மக்களுக்கு விநியோகம் செய்யல அரசாங்கம் அரசாங்கம் காசுக்கு ஏன் நீரை விட்டு விடுது அதுலதான் வர்த்தகம் இருக்கு அதுலதான் பொருளாதாரம் அதுலதான் காசு சம்பாதிக்க முடியும் அதுலதான் கமிஷன் கொடுப்போம் கோக்கு கம்பெனி ஒரு பேட்டலுக்கு ஆகிற தண்ணி ஒரு ரூபா இருபது ரூபாய் செலவு பண்றான் ஆனா இருபது ரூபாய் கிட்ட காசு வாங்குறான் முப்பது ரூபா காசு வாங்குறான் எப்படி வாங்குறான் யாருடைய அங்கீகாரத்தோடு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரத்தோடு விவசாயிகளுக்கு குடியீரை கொண்டு போய் சேர்க்க முடியல விவசாயிகளுக்கு வேளாண்மை செய்யறதுக்கு தண்ணியை கொண்டு போய் சேர்க்க முடியல அணையை கட்டி தனியார் நிறுவனத்துக்கு ஏன்னா ரயில்வே தொழிற்சாலைகள் இந்தியன் ரயில்ஸ்ல நம்ம வாட்டு தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க அவன் இங்க இருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க அப்ப எங்களுக்கு தண்ணிய எங்களுக்கு வர வேண்டிய உரிமை எங்களுக்கு வர வேண்டிய நவநீர்ல நீங்க தடுத்து நிறுத்தி அந்த தண்ணியை எடுத்து தனியாருக்கு கொடுக்குறேன்னா நீ யாருக்கானாலும் இந்த மக்களுக்கான இதை இந்த ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாது இதே உதயநிதி ஸ்டாலின் சின்ன சின்ன என்ன சின்னவர் கேட்டாக்க வரா அவருக்கு தெரியாது பாலாற்றில் இந்த பிரச்சனை இருக்குங்கிறது இங்க இங்க

ஆண்ட பரம்பரை கிடையாச்சு என் போதா அப்படின்னு இங்க பேசுற இன்னொரு பக்கம் எங்களை ஒடுக்குறீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நான் பறையர் தெரியல நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க மாரியாடி சேர்த்து வந்து அவங்க ரெண்டு பேரும் வாசல முன்னு கை கட்டி கை கட்டி வேலை பாருங்கிறாங்க எப்படி எப்படி விடுறீங்க நீங்க உங்களுடைய சொந்த அண்ணன் தம்பி பறையாச்சியும் பறையரும் வேற வரல அண்ணன் தம்பிங்க

எந்த வேலை செஞ்சாங்க பெருமையா இருக்கு அங்க பெருமையா இருக்கும் ஆனா வெளியில வந்த சாவி பெருமை பேசுறது நீ தண்டவம் போனவன விட்டதுனாலதான் இந்த நிலைமைக்கு போயிட்ட நீ எழுதி வச்சுக்க இது குஜராத்ல ஒரு மாநிலம் குஜராத் மாநிலம் போல இந்த மதுராந்தவன் மாறுதல் மட்டும் பாருங்க இங்க இப்படியே வித்துக்கிட்டு இருந்தா இது அவனுக்கான காடாக மாறும் இங்க வந்து இருக்கிற சேட்டம் ஒருத்தன் இந்த இந்த மண்ணினுடைய சிக்கல் இருக்கு இந்த மக்களுடைய பிரச்சனை குறித்து பேசுவானா சிந்திப்பானா அவனுக்கு என் மொழி புரியுமா என் வழி புரியுமா ஒண்ணும் முடியாது அவனுக்கு தேவை மத்தியில பாஜக இல்ல காங்கிரஸ் அந்த ரெண்டு தேசிய கட்சிகளுக்கு கிடைச்சிட்டு போயிருவான் நமக்கு வாக்கு அடிச்ச மட்டும்தான் மிச்சம் நமக்கு யாரும் சோறு போட மாட்டான் நம்ம கடைசி வரைக்கும் வேலை வேலை வாங்கிட்டு ரத்தத்தை உறிஞ்சுவது போல அட்டை எப்படி ரத்தத்தை உறிஞ்சுதோ அப்படி உறிஞ்சி நம்ம தெருவில் போட்டு போயிருவோம் நாங்க வந்தவன் வேலை வச்சுட்டு வந்தாரு வேலை வைக்கும் தமிழகம் தமிழர்கள் மாண்பு மிக்கவர்கள் மாண்பு மிக்கவர்களாக இருங்க தப்பு இல்ல அநியாயத்துக்கு மாண்போட இருக்காங்க போதும் மற்றதெல்லாம் போதும் ஐயா ஸ்டாலின் இன்னைக்கு பேசுறாரு மோடியை வைத்து என்ன சொல்றாரு ஜிஎஸ்டி வரி அந்த ஜிஎஸ்டி வரி வரி இல்லை அது வரி பெறுகிறாரு இதை தாங்க பத்து வருஷமா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஜிஎஸ்டிங்கிறது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கேடு விளைவிக்கும் நாங்க அண்ணில இருந்து சொன்னோம் இந்த ஜிஎஸ்டி கொண்டு யார் யாரு தெரியும்ல சிதம்பரம் காங்கிரஸ் இருக்க சிதம்பரம் அவர் தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பை முதல்ல கொண்டு வந்தது இந்த வரி விதிப்பை ஆதரித்து பேசியதும் தான் சிதம்பரம் தான்

அப்படி எந்த உரிமையுமே நீக்க முடியல இந்த ஜிஎஸ்டி இன்னைக்கு பேசுறாரு அதே போல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைச்சிருவாங்க இன்னைக்கு பேசுறவரு நாடாளுமன்றத்தில் உங்களுடைய உறுப்பினர்கள் இதே ஐயா டிஆர் ஆர் பாலு மத்திய அரசாங்கம் வந்து நமக்கு தமிழகத்துக்கு வஞ்சனம் தான் செய்யலாங்க அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க அப்படின்னு ஐயா டிஆர் ஆர் சொன்ன காணொலி இருக்கே அதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க

மகளிர் இலவச உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை திட்டம் அதை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் போராட்டத்தில் எல்லாம் செருப்படி வாங்குறாங்க அந்த மக்கள் கூடியிருக்கிற மக்கள் எங்கள் தாய்மார்கள் கேட்கிறாங்க ஐயா உங்களுக்கு என்ன ஆயிரம் ரூபாய் வரவே இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நான் வந்து வந்தோம் சரி பண்ணிடுவோம் சரி பண்ணிடுவோம் என்ன சரி பண்ணிடுவோம் மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து இந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த மகளிர் உரிமை தொகையை கொடுக்குறீங்க உங்களை பார்த்து காப்பி அடிச்ச காங்கிரஸ் அங்க கர்நாடகாவில் வந்த மொத மாசமே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான் நீ ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குற நீங்க இங்க இருக்கிற தாய்மார்கள் ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னு ஓட்டு போடுறீங்கல்ல உங்களை மாட்டிருக்காரு அவர் கூட கூட்டணி காங்கிரஸ் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது மட்டும் எடுத்து வச்சுக்கிறார் எடுத்து அதுல அந்த ஆயிரம் ரூபாய் திட்டமும் எந்த காசு இருந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தொகை செலவு செயலர்களுக்கு ஆதித்யாவிட தலைமுடியினருக்கான அந்த தொகையை எடுத்து ஆயிரம் ரூபாய் இந்த கொடுக்குறோம் அப்ப ஆதிதிராவிட நலத்துறைக்கு நீங்க எந்த காசை கொடுப்பீங்க பட்ஜெட் போடும் பொழுது இதை தெளிவாக சிந்தித்து செயல்படுத்த நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதை பத்தில அவர் சிந்திக்க மாட்டார் ஆயிரம் ரூபாய் சொன்னேன் கொடுத்துட்டேன் அதுக்கு அவங்க கட்சியில் இருக்க பேர் என்ன ஆர் எஸ் பாரதி

ராகவலாரன் சொல்ற படத்துல கேட்டாங்க காமிச்சனால எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு பாருங்க அதே டோன்ல யாரு காசுல நீ பேரங்கூரி வாங்கி போட்டுருக்கேன்னு சொல்ற எங்களுடைய காசுல எங்களுடைய வரிப்பணத்துல எங்கள் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நீ இழிவுபடுத்துற ஸ்டாலின் காசுங்கிற ஸ்டாலின் கஷ்டப்பட்டு போய் களத்துல வந்து வேலை பார்த்து சமாச்சம் வந்த காசா ஸ்டாலின் போய் பணம் அடிச்சு எடுத்து வந்த காசா இல்ல புத்தகம் எழுதுனது புத்தகம் எழுதுறது என்ன புத்தகத்தை படிக்கவே தெரியாது இந்த மாநிலத்தின் முதலமைச்சருக்கு அவர் என்ன போய் கிளிக்க கூடாது அவர் சந்தாச்ச காசா யாரு காசுல கொடுக்குறீங்க அதுல பஸ் விடுறாங்களா ஸ்டாலின் பஸ் லிப்ஸ்டிக் போட்டு முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டு இந்த பிங்க் கலர்ல அடிச்சுட்டு அது

எங்கிருந்து அங்க போனா ஓசி அங்க இருந்து இங்க இருந்தா ஓசி கடைசியா நீங்க எல்லாரும் ஓசில வர்ற கருவிங்க நாள் வரும்ல வரும் நீங்க இருபத்தி ஆறுல

அடிக்க பாக்குது அதுல ஸ்டாலின் சொல்றாரு இந்தியாவை மீட்க போற நாங்க இந்தியாவை காப்பாற்றணும் முதல்ல உங்க கட்சி அமைச்சரை காப்பாற்ற செந்தில் பாலாஜி முதல்ல காப்பாத்துங்க அப்புறம் மத்தத பேசுவோம் பொன்முடிய உங்களால வழக்கில் இருந்து காப்பாற்ற முடியுமா இந்த திமுக அடுத்து துறைமுருகன் சிக்கப்படாத ஒரு காப்பாற்ற முடியுமா ஏதாவது ஒரு வீட்டில் ஏற்கனவே வெயிடு போயிடுச்சு காப்பாற்ற முடியுமா ஜெகத் ரச்சகன் பணத்தை பிணவரையில பிணம் வச்சு பார்த்திருப்போம் அந்த பிணம் வைக்கிற பெட்டிக்குள்ள பணம் வச்சிருந்த அந்த அயோக்கிய ஜெகத் ரச்சகன் மாட்ட போறாரு பாதுகாக்க முடியுமா அவர்களை காப்பாற்ற முடியுமா அதெல்லாம் முடியாது ஆனா வெட்டி பந்தா வெட்டி சவுடால் பேசுறது இங்க வந்து ஐயா ஸ்டாலின்

கடுமையா போராடுங்களா என்னங்க போராட்டம் நடத்தினீங்க கடுமையா போராடினாங்க ஒரு பெரியாள் அதாங்க என்ன போராட்டம் நடத்தினீங்க கடித மருந்து தெரியுமா தரங்க கருணாநிதி யாருங்க இந்திரா காந்தியை கண்டிச்ச கடிதம் மருந்துனா என்ன நடத்தினாரு கச்சத்தீவு நீங்கள் கொடுத்தது தவறு எங்களிடம் கேட்டு ஆலோசிக்காமல் கொடுத்திருக்க கூடாது இப்படி எழுதியிருக்காருங்க இதுக்கு பேர் கண்டனம் இதுக்கு பேர் கண்டிப்பா தமிழ் வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர தெரிந்த திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு பேர் அவங்க தன்னர்ச்சியாக வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தங்கள் இன்னுயிரை உயிர்ந்து எங்கள் தாய்மொழி தமிழை பாதுகாக்கணும் போராடின செட்டத அவனுடைய இறப்பை அரசியலாக்கி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வர சென்ற திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலப்பரப்பு எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னுடைய சொத்து கச்சத்தையே பறி கொடுத்துட்டு நீ அன்னைக்கு கடிதம் எழுதிட்டு நீ யாரு கோபாலபுரத்தை நாங்கள் எடுத்தாங்க விட்டுருவோம் சிஎன்டி காலையில் வீட்டை எடுத்தாங்க விட்டுருவோம் இந்த திருவாரூர்ல நீங்க வச்சிருக்கிற ஒரு வீடு உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி வாழ்ந்த வீடு அந்த வாழ்ந்த வீட்டை நாங்க அரசு நிலத்துக்காக நாங்க எடுத்தா இப்படி போராடாம அமைதியா இருக்கீங்க திமுக கடிதம் வந்து அமைதியா இருக்கீங்களா எல்லாம் ஏமாற்று மக்களை ஏமாத்துறது கலைஞர் கருணாநிதிக்கு பல கோரி செலவுல அங்க மெரினா பீச்சுல கலைஞர் கருணாநிதிக்கு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குதுங்க இந்த வடிவம் சொல்லுவாருல துப்பாயில எல்லாம் அந்த சோத்த நடு ஹோட்டல போட்டு நல்லா குழம்பு விட்டு பசங்க அடிச்சுட்டு திருப்பி தலை சீட்டு வந்தாலும் சொல்லுவாருல அந்த மாதிரி பல பலன் வச்சிருக்க ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய சமாதி பக்கத்துல அண்ணா சமாதி பல பலன் இருக்கு எம்ஜிஆர் சமாதி பல பலன் இருக்கு பக்கத்துல ஜெயலலிதா சமாதி பல பலன் இருக்கு இந்த எல்லாம் பல பலன் இருக்கு இந்த உலகத்திற்கு ஓடுகின்ற நீரை தடுத்து நிறுத்தி அதுல அணை கட்ட முடியும் என்று உலகத்திற்கு விவசாயத்தை கட்டுச்சுடுப்ப உங்கள் பாட்டம் கரிகால நினைவிடம் கூட இருக்குது எங்க வச்சிருக்கீங்க எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன் நீ என்னடா புள்ளக்கா இந்த தமிழ்நாட்டுக்கு ஆறு தடவை முதலமைச்சர் இருந்துட்டீங்க அம்மையா ஜெயலலிதா நாலு முறை முதலமைச்சர் இருந்திருக்காங்க இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்த இந்தியா மட்டும் இல்ல ஏழு தம்பா நாடு ஏழு மின்கலை நாடு ஏழு பின்கலை நாடு ஏழு குண்ட நாடு ஏழு குளக்கரை நாடு ஏழு குறுமலை நாடு ஏழு மதுரை நாடுன்னு ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது சேர்த்து இந்த இந்தியா மொரிசியஸ் கம்போடியானு உலகத்தில் அறுபத்தி நாலு நாடுகளை ஆண்ட எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழனுக்கு எங்கடா சமாதி வச்சிருக்கீங்க நீங்க எங்க வச்சிருக்கீங்க இவர்கள் செய்தது சாதனை ஆறு முறை இவர்கள் முதல்வராக இருந்த

ிவிட்டு உங்க மண்ணுக்கும் மக்களுக்குமாக நிற்கின்ற இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து நீங்க வெற்றி பெற வைக்கணும் நாடாளுமன்றத்தில் உங்களுக்கான வலிமையாக குரலாக தான் நாம் தந்த பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம் இங்க வந்தவர் போனவர் ஐயா மோடி வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிருவாரு அதெல்லாம் நினைக்காதீங்க மோடிக்கு இங்க எல்லாம் எதிர்ப்புலை தான் தமிழ்நாட்டுக்கு ரோட் ஷோ நடத்துறாங்க தொடர்ச்சியாக ஐயா மோடி வருவாரு தொடர்ச்சியாக அமித்ஷா எல்லாரும் எல்லாரும் காரணம் என்ன அவர்களுக்கு வாக்களிக்க யாரும் தயாராக இல்லை தாமரை தமிழ்நாட்டில் ஒருபொழுதும் வளராது தாமரை மறுபடியும் பாஜக இந்த தேசிய கட்சி இந்தியாவை ஆள வாய்ப்பு இல்லை இந்த மாற்றத்தை விளைவிக்க நீங்கள் நினைத்தால் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க இந்த நாடாளுமன்றத்தில் சந்தோஷ்குமார் அவர்களுக்கு வாக்களிக்க ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற சொல்லுவாங்க வரிசையின் வேண்டாம் ஒரு வாங்கி சின்னத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்